காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷ்ஷெய்க் அல் ஹாஜ் எம் ஏ எம் மசூத் அஹ்மத் ஹாசிமி ஜேபி அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் நூற்று எழுபது, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று ஐந்து.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவினுடைய அருளால் இந்த புனித ரமலான் மாதத்தில் அருள் பொருந்திய இந்த வேளையிலே நாம் இணைந்திருக்கின்றோம். இப்படியான ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய, செயற்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அமலை இந்த இடத்திலே நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். நோன்பின் சுன்னத்துக்கள் உள்ளன. எப்போதும் நாம் சுன்னத்தான அமல்களையும் சுன்னத்தான அம்சங்களையும், ஒரு வணக்கத்திற்குரிய சுன்னத்தான அம்சங்களையும் பேணிக் கொள்வது அந்த வணக்கத்தை முழுமை பெறச் செய்யும், முழு வடிவத்தை கொடுக்கும். அப்ப தொழுகைக்கு எப்படி சுன்னத்துக்கள் இருக்கிறதோ, வுதுவுக்கு எப்படி சுன்னத்துக்கள் இருக்கிறதோ, அதே போன்று நோன்புக்கும் சுன்னத்துக்கள் உள்ளன. அப்ப ஃபர்லை, நோன்பென்கிற அந்த ஃபர்லை செய்கின்ற போது அதனுடைய சுன்னத்தையும் சேர்த்து செய்தால் முழுமையான நன்மை கிடைக்கும். அந்த வணக்கத்தில ஒரு உயிரோட்டம் வரும், அந்த வணக்கத்தில் ஒரு பரக்கத்து வரும். சுன்னத்தையும் சேர்த்து செய்கிற போது ஒரு மன திருப்தி வரும். அப்படியான சுன்னத்துக்கா சுன்னத்தான அமல்களில் ஒன்றுதான் அந்த ஷஹர் உணவு உண்பது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஹர் உணவு சம்பந்தமாக நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அப்ப புகாரி முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தஸஹரு, ஷஹர் உணவை உண்ணுங்கள். ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கத்தன், ஷஹர் உணவில் பரக்கத் உண்டு.
விசேஷமாக அந்த ஷஹர் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிற போது ஷஹர் என்பது ஃபஜ்ருக்கு முந்திய நேரத்தை குறிக்கும். நாம் சொல்வதாக இருந்தால் தஹஜ்ஜுடைய வேளையை குறிக்கும், அதுதான் ஷஹர். அப்ப அந்த நேரத்தில் அந்த உணவை உண்பதுதான் பரக்கத்தாகும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. விசேஷமாக இந்த ஷஹர் உணவை அந்த வேளையில் உண்பதால் அப்படி என்ன பரக்கத்து இருக்கிறது என்றால், அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் நோன்புக்காக ஒருவர் அந்த ஷஹர் உணவை உண்பதால் விசேஷமான அந்த நோன்பை தொடர்றதுக்கான ஒரு உதவி, அல்லாஹு தாலாவினுடைய அருள் உதவி அங்க இருக்கிறது என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஒரு பலம், வித்தியாசமான ஒரு பலம், சக்தி உடம்புக்கு கிடைக்கிறது என்பது அர்த்தமாகும். எனவேதான் இன்று ஆய்வாளர்கள் சொல்வது என்னவென்றால், வளமையாக நமது உடம்புக்கு ஒரு வளமையான ஒரு ரொட்டீனா ரொட்டீனான ஒரு விஷயம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய அன்றாட செயற்பாடு, காலையில ஒரு பத்து மணிக்கு உணவு, அல்லது அதை விட முந்தினால் ஒரு எட்டு மணிக்கு காலை உணவு, ஒரு ஒரு மணிக்கு பகல் உணவு, ஒரு ஒன்பது மணிக்கு இரவு உணவு, இப்படி தொடரான ஒரு செயற்பாடு நமக்கு இருக்கிறது. இப்ப வருடத்துல ஒரு மாதம் இந்த தொடராக நாம் செய்கிற இந்த ஷெடியூல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உடம்புக்கு ஒரு ஒரு அலர்ட்டை கொடுப்பது போன்றுதான். காலையில எட்டு மணிக்கு சாப்பிட்ட உணவை அதிகாலையில் ஃபஜ்ர் வேளையில் நான்கு மணிக்கு இப்போது நாம் அந்த உணவை கொடுக்கிறோம். காலை உணவை சில மணித்தியாலங்கள் முந்தி கொடுக்கிறோம். அப்போது அந்த குடலுக்கும் இரைப்பைக்கும் ஒரு நேரம் தவறின வித்தியாசமான ஒரு நேரத்தில் அந்த உணவை தொடராக கொடுப்பதால் உடம்பு தன்னுடைய இயக்கத்தை மீள கட்டியமைக்க ஆரம்பிக்கிறது, மீள தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. வித்தியாசமான ஒரு வேலை நேரத்தை உடம்புக்கு நாம் கொடுக்கிறோம், உடம்புங்கிற அந்த இயந்திரத்துக்கு கொடுக்கிறோம். எனவே புத்துணர்ச்சி பெறுகிறது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆகவேதான் இந்த உணவு என்பது சஹர் உணவு என்பது பரக்கத், அதை நீங்கள் விடாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு இந்த ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஒரு உண்மையும் அங்கே இருக்கிறது என்பதை இன்று ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆகவேதான் முஸ்னத் அஹ்மதில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சஹர் உணவை ஃபலா ததஉ விட்டு விடாதீர்கள். இப்ப இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்றாங்க, விட்டு விடாதீர்கள், அதை உண்பது பரக்கத்தாகும். சஹர் வேளையில் நீரையாவது அருந்தி அதை சஹராக ஆக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் சொன்னார்கள், அல்லாவும் வானவர்களும் ஷஹர் உணவை உண்கிற உண்கின்ற அந்த மக்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், ஸலவாத் சொல்கிறார்கள். ஆகவே இந்த உணவு பரக்கத்தானது, அதை விடாதீர்கள் என்று முஸ்னத் அஹமதில் இடம்பெற்றுள்ள ஹதீதிலே நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இந்த ஷஹர் உணவினுடைய பெருமதி இருக்கிறது. இறுதியாக இந்த ஷஹர் உணவு சம்பந்தமாக நாம் விளங்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம், அதை எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும். மிக பெருமதியான நேரம் எது? நாம் சொன்னது போல ஷஹர் என்றால் தஹஜ்ஜுத் வேளைக்குத்தான் அந்த ஷஹர் வேளைன்னு சொல்வது. இது சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் என்ன? அப்ப புகாரில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நானும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சன ஷஹர் உணவு சாப்பிட்டோம். அப்ப கேட்கப்படுது, ஜைத் சொல்றா சொல்றாங்க, பிறகு நாம் அதான் சொன்னது தொழுகைக்கு சென்றோம். இப்ப அவங்கள்ட்ட கேட்கப்படுது, நீங்கள் சாப்பிட்டு முடிந்த நேரத்திலிருந்து அந்த இகாமத் சொல்லும் வரைக்கும் எவ்வளவு நேரம் இடைவெளி இருந்தது? அப்ப ஸைத் இப்னு சாபித் சொன்னார்கள், ஐம்பது வசனங்களை ஓதுவதற்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுமோ அவ்வளவு நேரம் மிகுதியாக இருந்தது. அப்படி என்றால் நானும் அல்லாஹ்வின் தூதரும் ஷஹர் உணவை முடித்தோம். ஒரு ஐம்பது வசனம் ஒருவர் ஓதினால் எவ்வளவு நேரம் இருக்குமோ அவ்வளவு நேரம் இருக்க முடிய இகாமத்து சொல்லப்பட்டது, ஃபஜ்ர் தொழுகைக்கான இகாமத்து சொல்லப்பட்டது. அப்படி என்றால் உலமாக்கள் சொல்றாங்க, ஷஹர் முடித்ததிலிருந்து ஒரு ஐம்பது வசனத்தை ஓதுவதாக இருந்தால், ஒரு நடுத்தரமான ஸ்பீடில் ஓதுவதாக இருந்தால் ஒரு பத்து நிமிடங்கள் தேவைப்படும், அல்லது ஒரு பதினைந்து நிமிடங்கள் தேவைப்படும். ஆகவே ஃபஜ்ருடைய அதானுக்கு ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு முதல் அந்த உணவை உண்பதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக பொருத்தமான சரியான சுன்னாவாக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இறுதியாக ஒருவர் பன்னிரண்டு மணிக்கு சாப்பிட்டார். எந்த அளவுக்கு எனக்கு சாத்தியப்படுமே தெரியாது. தஹஜ்ஜுத் வேளை பன்னிரண்டு மணிக்கு ஒருவர் சாப்பிட்டுட்டு நான் உறங்க போகிறேன், அந்த நீயத்தில் சாப்பிட்டால் நன்மை உண்டா? ஆம், நன்மை உண்டு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அந்த நீயத்துக்கு சஹர் என்று உன் அவர் சாப்பிட்ட அந்த உணவுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். நாம் இப்போது சொல்வது மிக பொருத்தமானது. அல்லாஹ் சுல்லாஹ் அவர்கள் செய்து காட்டிய நேரம் எது என்று கேட்டால் ஃபஜருக்கு அதானுக்கு பத்து பதினைந்து நிமிடத்துக்கு முன்னால் அந்த உணவை சாப்பிடுவது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. ஆகவே அல்லாஹு தஆலா வானவர்களுடைய துஆவை சலவாத்தை பெற்றுத் தரக்கூடிய இந்த சஹர் உணவு என்பதையும் நாம் அந்த சுன்னத்தையும் இந்த ரமலான் மாதத்திலே முக்கியத்துவம் கொடுத்து பேணி வருவோமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.